இது என்னுடைய நாடு, என்னுடைய மதம். இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் இந்துக்கள். ஆனா அதுல முக்கியமாக தமிழ்நாடு, கோவில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இந்த மாநிலத்துல எங்களுடைய கோவில்ல நாங்கள் தீபம் ஏற்றுவதற்கு ஆயிரம் ஆயிரம் காலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய எங்களுடைய thiruparankundram மலையில நாங்கள் தீபம் ஏற்றுவதற்கு கோர்ட்ல போய் அனுமதி வாங்க வேண்டிய நிலைமையில நாங்க இருக்கிறோம். கோர்ட்ல போய் வாதாடி வெற்றி பெறக்கூடிய நிலைமையில நாங்க இருக்கிறோம். இதை செய்ய வேண்டிய அரசாங்கமே அங்கு தீபம் ஏற்றக்கூடாது என்று தடுக்கிறது. இது எப்பேற்பட்ட உலகத்துல நாம இருக்கிறோம்? நாம எந்த மாதிரியான நாட்டுல இருக்கிறோம்? நம்ம எந்த மாதிரியான மாநிலத்தில் இருக்கிறோம்? இது போன்ற நிலைமை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்து கோவிலாக இருந்தாலும் சரி, அவன் இந்துவாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, இந்துக்களுடைய சடங்குகளாக இருந்தாலும் சரி, ஒரு முதலமைச்சரே அதை இழிவாக பேசக்கூடிய ஒரு மாநிலம் இருக்குதுன்னு சொன்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். அப்படி என்ன சிறுபான்மையினர் வாக்கு வங்கி இவங்களை வந்து வெற்றி அடை செய்யுதோன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒன்று கூடி உங்களுக்கு வாக்களிக்க மாட்டேன்னு சொன்னாக்கா ஒரு தொகுதியில கூட நீங்க டெபாசிட் வாங்க முடியாது. ஆனா ஒத்துமை இல்லையே. இன்னைக்கு தீபம் ஏற்றக்கூடாது என்று தமிழக அரசு சொல்லுது, தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஹைகோர்ட் சொல்லுது. ஹைகோர்ட் சொன்ன தீர்ப்பை கூட மதிக்காமல் தீபம் ஏற்ற விடாமல் அங்கு கயிறு கட்டி காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்க சொன்னா இது எந்த மாதிரியான நாட்டில் நாங்க இருக்கிறோம்? இரண்டாவது முறையாக கட்டாயமாக அங்க நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், தீபம் ஏற்றே ஆக வேண்டும் என்று சொல்லியும் கூட இது வரைக்குமே அதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்யலன்னு சொன்னா ஒன்னும் புரியல. இந்துக்களே, நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இப்ப விட்டீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் இந்து மதம் என்ற ஒன்றே தமிழ்நாட்டில் இல்லாம பண்ணிடுவாங்க. நம்மளுடைய வழிபாடு முறையே இல்லாம பண்ணிடுவாங்க. காலம் காலமாக பாரம்பரியமாக நாம் செய்து வந்த அனைத்து சம்பிரதாயங்களையும் இல்லாம பண்ணிடுவாங்க. நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. thiruparankundram மலை தான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம்.